தமிழ் பள்ளி மாணவர்களின் சாதனைகளை ஊக்குவிக்கவும் மேலும் பல சாதனையாளர்களை உருவாக்கவும் நாட்டில் பல்வேறு முயற்சிகளை அரசாங்கம் மற்றும் அரசாங்கம் சார்பற்ற அமைப்புகள் மேற்கொண்டு வருகின்றன. விளையாட்டு, அறிவியல், கல்வி போன்ற துறைகளுக்கு அப்பாற்பட்டு தமிழ் பள்ளி மாணவர்கள் சிறந்த விவாத திறன் கொண்டவர்கள் என்ற முத்திரையை பதிக்கும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்ட மாணவர் முழக்கம் போட்டியின் 2024ஆம் ஆண்டிற்கான இறுதி சுற்று நேற்று நடைபெற்றது. மாணவர்களின் திறமைக்கு நல்லதொரு களமாக விளங்கும் மாணவர் முழக்கம் போட்டி கடந்த 2011ஆம் ஆண்டில் வணக்கம் மலேசியா இணைய செய்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் தொடங்கப்பட்டது. அன்று தொடங்கி தற்போது வரை இப்போட்டிக்காக மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் வழங்கி வரும் ஆதரவு தங்களுக்கு மனநிறைவை அளிப்பதாக அந்நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் தியாகராஜன் முத்துசாமி கூறினார்.
இளைய சமுதாயத்தின் அடையாளங்களை முன்னிறுத்த வேண்டும், அதாவது யூத் ஐகான்ஸ் முன்னிறுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கிய நோக்கம். அதற்காகத்தான் நாம் தொடர்ந்து இந்த போட்டியை செய்து வருகின்றோம். இந்த போட்டியில் நாம் இது எடுத்துக்கொண்ட நோக்கத்தை வந்து நாம் அடைந்திருக்கின்றோம் என்பதற்கான அடையாளம் தான் இன்று பிரம்மாண்டமாக நடந்த மாணவர்களுடைய படைப்பை நாம் பார்த்தோம். இது வந்து ஒவ்வொரு வருடமும் நம்ம மாணவர்களுக்கு வெறுமனே போட்டியை மட்டும் நடத்தாமல் அவர்களுக்கு பட்டறையை நடத்தி அவர்களுக்கு பேச்சு கலை எப்படி வளர்ப்பது போன்ற பல்வேறு நுணுக்கங்களையும் நாம் சொல்லிக் கொடுக்கின்றோம்.
போட்டியின் தொடக்கமாக நாடு முழுவதிலும் உள்ள தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இணையம் வழி தங்களின் படைப்புகளை அனுப்பினர். அவர்களிலிருந்து 40 மாணவர்கள் காலிறுதி சுற்றுக்கும் 14 மாணவர்கள் அரையிறுதி சுற்றுக்கும் தேர்வாகினர். அவர்களில் 4 மாணவர்கள் இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றனர். இந்நிலையில் தங்களின் வாதத் திறமையால் இறுதி சுற்று வரை தேர்வு பெற்று வெற்றி பெற்ற மாணவர்கள் தங்களின் மகிழ்ச்சியை Bernama செய்திகளோடு பகிர்ந்து கொண்டனர்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அம்மா அப்பாவோட பெரிய ஆசை நான் இந்த மாதிரி வந்து இன்டர்வியூ பண்ணணும், பேசணும்னு நிறைய முயற்சி எடுத்தேன். எங்கள் டீச்சர்ஸ் எல்லாருமே எஃபர்ட் போட்டாங்க. எங்கள் ஹெச்எம் டீச்சரோட பெரிய கனவு இந்த மாதிரி ஸ்கூலுக்கு ஒரு பெருமை சேர்த்து கொடுக்கணும் அப்படின்றது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த போட்டியில் வந்து முதல்ல சேர்ந்து இந்த காலிறுதி சுற்றுக்கு வர்றது இதுதான் முதல் தடவை. ஆனால் இதுக்கு முன்னுக்கே நான் 4ஆம் ஆண்டில் படிக்கும்போது வணக்கம் மலேசியாவோட தேர்வு சுற்றுக்கு நான் நிறைய ஒரு காணொலி அதெல்லாம் அனுப்பியிருக்கிறேன். ஆனால் இதுதான் என்னோட முதல் முறை நான் இறுதி சுற்று வரைக்கும் என்னுடைய இந்த பேச்சு போட்டி பயணம் மாணவர் முழக்கத்தோடு வந்து இருக்கு.
ஆனால் இப்போ வந்து நான் மூன்றாவது எடுத்தாலும் நான் வந்து பெருமையோடு தான் இருக்கேன். ஏன்னா வந்து இதுக்கு முன்னுக்கு வந்து நான் செந்தமிழ் விழா என்ற போட்டியில் வந்து கடா பிரதிநிதிச்சு பிரதிநிதிச்சேன். அதில் மூன்றாவதாக எடுத்தேன். ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி மாணவர் முழக்க போட்டியில் 1000 மாணவர்களுக்கு நானும் வந்து மூன்றாவதாக இருக்கேன்னு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கா.
அதோடு அனல் பறக்கும் பேச்சால் நடுவர்களை கவர்ந்து 2024ஆம் ஆண்டிற்கான மாணவர் முழக்கத்தின் வெற்றி கோப்பையையும் தலா 3000 ரிங்கிட் ரொக்க தொகையையும் ஜொகூர் தமான் துன் அமீனா தமிழ் பள்ளியைச் சேர்ந்த மாணவர் செஸ்வின் ராவ் ஆனந்தன் தட்டிச் சென்றார்.
நான் நான்காம் ஆண்டில் வந்து இந்த காலிறுதி சுற்றில் வந்து ஃபஸ்ட்டு தேர்வு சுற்றில் தேர்வானேன். அடுத்து காலிறுதி சுற்று. அப்போ எனக்கு ரொம்ப புதுசுனால காலிறுதி சுற்று எப்படி இருக்கும்னு தெரியாது. எனக்கு அது ஒரு புது அனுபவம். அந்த அனுபவத்தை நான் இந்த வருஷம் பயன்படுத்துகிறேன். ஆறாம் ஆண்டு வேறு, கடைசி வருஷம். அதனால் ஏதாவது ஒன்று பெருசாக சாதிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த போட்டியில் வந்தோம். பள்ளிக்கூட நேரம் தவிர்த்து ஸ்டே பேக் பண்ணோம். என்னோட டியூஷன் எல்லாம் நான் தடை செஞ்சுட்டு முழு நேரமும் இதில் கவனம் செலுத்தினால தான் இன்றைக்கி நான் இன்றைக்கு வெற்றியாளர் ஆயிருக்கேன்.
இதனிடையே வெற்றி பெற்ற மாணவர்கள் தங்களுக்கு மட்டுமின்றி தங்களை சார்ந்த பள்ளிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் பெருமையைச் சேர்த்திருப்பது குறித்து அவரின் ஆசிரியர் மகிழ்ச்சி தெரிவித்தார்.
உண்மையை சொல்லணும்னா இந்த மாணவர்கள் உண்மையிலேயே வந்து ஒரு மீள்திற மாணவர்கள். அதை நான் இங்கே சொல்லியே ஆகணும். பயிற்சி கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்நோக்கிற சவால்கள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு மீள்திற மாணவன்னா உங்களுக்கு தெரியும், பள்ளியின் கடைசி நிலையாக இருக்கிறதுனால பரிசளிப்பு விழா, இந்த மாணவர்களுக்கு பல போட்டிகள் அப்படின்னு நிறைய இடத்துல வந்து அங்கம் பெற்றிருந்த இந்த மாணவர்கள் நாங்கள் தனிச்சு எடுத்துகிட்டு வந்து பயிற்சி பண்ணுறது பெரிய சவாலாக இருந்துச்சு எங்களுக்கு. அதுலேயும் இல்லாமல் இரவு அவர்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் நாங்கள் பயிற்சியை கொடுத்தோம்.
அரையிறுதி சுற்று வரை தேர்வு பெற்று வளரும் பேச்சாளர்கள் என்று அடையாளம் காணப்பட்ட 5 மாணவர்களுக்கும் வெற்றி கோப்பையும் நற்சான்றிதழும் வழங்கப்பட்டது. நேற்று சிலாங்கூர் பத்துமலை திருத்தலத்தில் உள்ள ராமாயணம் குகையில் நடைபெற்ற 12வது தேசிய ரீதியிலான மாணவர் முழக்கம் போட்டியில் 100க்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர்.